ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. இது 9ஆம் திருமொழி, 3வது பாசுரம். தசரதன் புலம்புகிறார் ராமன் காட்டுக்கு சென்ற பிறகு. கொல்லணை மேல் வரிநெடுங்கண் கோசலைதன் குலமதலாய் குனிவில் ஏந்தும் மண்ணணைந்த வரைத்தோடா வல்வினையேன் மனம் உருக்கும் வகையே கற்றாய் மெல்லணை மேல் முன் துயின்றாய் இன்றினி போய் வியன் கானமரத்தின் நீழல் கல்லணை மேல் கண்டுயிலக் கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. கொல்லணை மேல் வரிநெடுங்கண் கோசலைதன் குலமதலாய் குனிவில் ஏந்தும் மண்ணணைந்த மறைத்தோடா வல்வினையேன் மனம்புருக்கும் வகையே கற்றாய் மெல்லணை மேல் முன்துயின்றாய் இன்று இனி போய் வியன் கானமரத்தின் நீழல் கல்லணை மேல் கண்துயிலக் கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. பெருமாளை காகுத்தா ராமனேன்னு கூப்பிடுறார். கரிய கோவே கருப்பானவனேன்னு அர்த்தம். கரிய திருமேனி கருமையாக உடையவனே ராஜாவே. பாசுரம் அப்படி இருக்கு. கொல்லணை மேல் வரி நெடுங்கண் கோசலைதன் குலமதலாய். கொல்லணைனா எதிரிகளை கொல்லுவதே தன்னுடைய தொழிலாக கொண்ட வேல், வேல் போன்று இருக்கிறது. அந்த வேல் எதிரிகளை கொல்லுவதே தனது கடமையாக கொண்டிருக்கிறது. இன்னும் அணைவேல் அப்படிங்கிறதுனால பெரியவா அப்படி சொல்லியிருக்கான், கொல்லுவதே தொழிலாக கொண்ட வேலை அனைத்து இந்த வீரர்கள் அணைத்து கொண்டிருப்பார்கள். அப்படி வீரர்களுடைய அணைப்பில் எப்பொழுதும் இருக்கிற வேல், வேல் வேல், அவ்வளோதான். வேல் வரிநெடுங்கண் கௌசலைதன் குலமதலாய். வேற ஒன்றும் இல்லை, வேலை போன்ற பெரிய கண்களை உடைய கௌசலையின் குல முதலாய் அவளுக்கு குழந்தையாய் பிறந்து அவளுக்கு குழந்தையாய் தோன்றின இந்த குலத்தின் கொழுந்தே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கொல்லணை மேல் வரிநெடுங்கண் கோசலைதன் குலமுதலாய் குனிவில் ஏந்தும். குனிவில்னா வில்ல ஏந்துறாரு, அந்த வில்லு கையில் எப்போ வச்சுட்டு இருப்பான் ராமன். ஆனால் குனிவில் ஏந்தும்னா அது வளவாக இருக்கும். வில்லு வில்லு வளவாக இருந்தால் தான் அம்பு எய்த முடியாது இல்லைருந்து. அதனால் குனி, அந்த வளவுக்கு தான் குனி. வளைவாக இருக்கிற வில்லை எப்பொழுதும் ஏந்து கொண்டிருக்கிற வில்லாளி, வில்லை எப்போதும் வில்லை பயன்படுத்துகிறவன் ராமன். அது மாத்திரம் இல்லை, மல் அணைந்த வரை தோளா.
அதே சமயத்தில் மல்லர்களோட சண்டை போட கொடுத்து கூட ராமனுக்கு தெரியும். அதுலேயும் பயிற்சி இருக்கிறதான். அதனால் மல் அணைந்த வரை தோளா, அந்த மல்லர்களோட சண்டை போடுறதுக்கு தோள் ரொம்ப உயர்வாக இருக்கணும். அதனால் மலை போன்ற தோளை உடையவனே. வல்வினையேன் மனம் உருக்கும் வகையே கற்றாய். வல்வினையனான கடிய நெஞ்சுடையனான நானும், தசரதனான நானும் மனம் உருகும்படியாக உருகும்படியாக காரியங்களை செய்ய வல்லவைன்னு அர்த்தம். இது மாதிரி இப்போ என்னை விட்டுட்டு போகிறது அந்த மாதிரி தான். மனம் உருக்கும் வகையே கற்றாய். வல்வினை ஏன் மனம் உருக்கும் வகையே கற்றாய். எதற்கும் உருகாத என்னுடைய மனம் கூட உருகும்படியாக காரியங்களை செய்பவனே. இப்போ உதாரணமாக காட்டுக்கு போகிறேன் என்னை விட்டுட்டு, அதுவும் ஒரு உதாரணம். மெல்லணை மேல் முன் துயின்றாய். மிருதுவான படுக்கையில் முன்ன தூங்கினேன். மெல்லணைனா மெதுவாக இருக்குது, மிருதுவாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரியான மெல்லணை மேல் முன் துயின்றாய். இன்று இனி போய் வியன் காண மரத்தீழல். இன்றைக்கி இப்போது நீ என்ன பண்ண போகிற? வியன் காண மரத்தின் நிழல். என்ன வியக்கும்படியாக காடு. காடு எப்பயுமே நம்ம நினச்ச மாதிரி இருக்காது. அது நம்ம போக போக வேறு மாதிரி ஆகிடும். கொஞ்சம் தூரம் போனப்போ நம்ம வந்த வழி எதுன்னு கூட தெரியாமல் போயிடும். அது மாதிரி வியக்கக்கூடிய காண மரத்தின் நிழல், காட்டில் இருக்கிற மரத்தினுடைய நிழலை கல்லணை மேல் கண்டுயில கற்றனையும். கண்ணால் கல் பாறாங்கல் மாதிரி இருக்கும், கல்லாக இருக்கும், கரடு முரடாக இருக்கும். அந்த இடத்துல தான் படுத்து தூங்க முடியும். அதனால் கல்லணை மேல் கண்துயில கற்றனையோ, உன்னால் தூங்குவதற்கான கல்லணை மேலே தூங்குறதுக்கு மேலே இங்கே அயோத்தியில் இருக்கிறவர்களையும் மெல்லணை மேல் முன் தூயின்றான். இப்போ காட்டுக்கு போய் நீ என்ன பண்ணணும்? கல்லணை மேல் தூங்க வேண்டும். அந்த கண் மேலே கண்ணலை மேல் கண் துயில கற்றனையோ தெரிந்து கொண்டு விட்டாயோ நீ. காகுத்தா கரிய கோவே, காகுத்தா ராமனே கரிய கோவனே, கருமையான திருமே நிறத்தை கொண்ட அரசனே அப்படின்னு போடுறார். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். கொல்லணை மேல் கொல்லணை மேல் வரி நெடுங்கண் கௌசலைதன் குலமுதலாய் குனிவில் ஏந்தும் மல் அணைந்த வரை தோளா வல்வினை ஏன் மனம் உருக்கும் வகையே கற்றாய் மெல்லணை மேல் முன் துயின்றாய். இன்று இனி போய் வியன் கானமரத்தின் நிழல் கல்லணை மேல் கண்துயிலக் கற்றனையோ காகுத்தா கரிய கோவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.